Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு மருத்துவமனையில் வைத்து சிகிச்சை அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக அவரது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் போலீஸ் அதிகாரியை பற்றி அவதூறாக பேசிய வழக்கில் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் மத்திய சிறையில் தாக்கப்பட்டதாக சவுக்கு சங்கர் தரப்பு வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் கோவை நீதிமன்றத்தில் புகார் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதன் அடிப்படையில் சட்டப்பணிகள் குழுவினர் சிறைக்குள் சென்று சவுக்கு சங்கரை பரிசோதனை செய்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன், சவுக்கு சங்கரின் உடலில் உள்ள காயங்களை கண்டறிந்து அதற்கான சிகிச்சை அளிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி உத்தரவு பகிரப்பட்டிருக்கு. அதில் அந்த மனு அனுமதிக்கப்பட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருடைய காயங்கள் குறித்து ஆய்வு செய்து அவருக்கான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி கனம் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. இன்றைக்கி சாயந்தரம் இப்போ இதுதான் உத்தரவு ஆயிருக்கு. அந்த காப்பீஸ் வந்து நாளைக்கு காலையில் நம்மளுக்கு கிடச்சிரும், அது வேறு பிரச்சனை. பட் உத்தரவாகி ஆன்லைன்லேயே போட்டாங்க, பெட்டிஷன் அலோவ் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அவரை அதை அட்மிட் பண்ணி அவருடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தன் கை வந்து த சிறைக்கு சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்ட கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காரு. அதற்கான சிகிச்சையை எடுப்பதற்காக இந்த மனு அனுமதிக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே வந்து அவர் வந்து இங்கே உடல் பரிசோதனை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து காயங்கள் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார் அந்த விபத்தில்.
இல்லை இல்லை ஆ
அதன் பின்பு வந்து நீங்கள் காவல்துறை வந்து அவரை உள்ளே வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் வந்து.
இல்லை அதுதான் இப்போ நம்ம அந்த காப்பீஸ் எல்லாம் இன்றைக்கி எடுத்துட்டோம். என்னென்னா, விபத்து நடந்தது, அது அதுக்கான மருத்துவ அறிக்கை தாராபுரத்தில் முதலுதவி செய்யப்பட்டு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் இடது கை முட்டியில் அடிபட்டிருக்குன்னு இருக்குது, சின்ன சின்ன சிராப் காயங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி நம்ம வாங்கியிருக்கோம், அந்த சிஎல் இருக்குது. அது வந்து இடது கை முட்டியிலன்னு இருக்குது, இது வலது கையில். உங்களுக்கு நல்லாவே இந்த இப்போ இந்த அடிபட்டிருக்கிறது வலது கையில் இருக்குது.